ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இடியாப்பம் தாங்க. நல்ல சாஃப்டா டேஸ்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இது கூட தேங்காய் பால் நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. நீங்க கடை மாவு கூட எடுத்துக்கலாம், வீட்டில் அரைச்ச மாவு கூட அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல்ல மெஷரிங் கப்பு ஒன்றரை கப் அளவு நான் மாவு சேர்த்துக்கிறேங்க. பாருங்க, இன்னொரு அரை கப்பு எடுத்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுங்க. இதை போல நல்லா கலந்து விடுங்க. இப்போ தண்ணி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சூடான தண்ணியாக சேர்த்துட்டு இப்போ ஒரு கரண்டியால் கலந்து கொடுங்க. இதை போல் கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய தண்ணி சேர்த்துற வேண்டாம். பாருங்க, இதை போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு மாவோட பதம் இந்த அளவுகளில் இருக்கணுங்க. பாருங்க, இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இடியாப்பாச்சை முறுக்கு குழாயில சேர்த்துக்கலாங்க. பாருங்க, சின்ன சின்ன ஓட்டையா இருக்கு பார்த்தீங்களா? இந்த இதை போல சேர்த்துட்டு முறுக்கு குழாயில மாவு சேர்த்துக்கலாம். பாருங்க, இதை போல சேர்த்துட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி தட்டுலயே நம்ம பிழிஞ்சிக்கலாங்க. இதை போல ரவுண்ட் ஷேப்ல பிழிஞ்சிக்கோங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை போல பிழிஞ்சிட்டு இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி சூடாக இருக்குங்க. இப்போ இந்த நேரத்தில் அந்த இட்லி தட்டை வச்சு இப்போ மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் தாங்க ஆகும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட தேங்காய் பால் வச்சு சாப்பிடலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல்